sani thisai அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் பண்ணும்?
சார், அதாவது சனி அப்படின்னாலே பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது பயம்தான். ஒவ்வொரு கிரகத்துக்குமே நல்ல குண இயல்புகளும் இருக்கு நமக்கு கொடுக்கறது. அதே மாதிரி தீய குண இயல்புகளை தூண்டக்கூடிய தன்மையும் இருக்கு அப்படிங்க. சனி மட்டும் ஒரு மனுஷனை சலனப்படுத்திருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆழமா நீண்ட காலங்களுக்கு அந்த தடுமாற்றம், அந்த குழப்பங்கள், அந்த நீங்க சொல்ற பயம் எல்லாமே ஒன்று இருக்கும். சனி அப்படிங்கிற திசை நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது என்னதுங்கன்னா இந்த சோம்பேறித்தனத்தை விடணும். இப்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு.
கூலி தரும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் சனியனுடைய அம்சமாவே பார்க்கிறேன்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கோட்டுமொழி ஜோதிடர் sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம ஜாதகத்துல வந்து சனி திசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஸோ பதினெட்டு வருட காலம் இந்த சனி திசை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த சனி திசை அப்படின்னாலே எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கெட்டது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட மைண்ட் செட்லையும் இருக்கு. சனி திசை அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் பண்ணும்?
சார், அதாவது சனி அப்படின்னாலே பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது பயம்தான்.
ம்.
பொதுவாக அந்த பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம எல்லாமே எப்படி நினைக்கிறோம்னா, பயம் அப்படின்னாலே அது வந்து கெட்டது, பயம் அப்படின்னாலே சஃபர் பண்ணுவோம் இருக்கு, நிறைய பயங்கள் வந்து இருக்கு. ஆனா பொதுவான ஒரு விஷயம், பயம் அப்படிங்கிறது தான் நம்மளை செயல்பட வைக்குது. பயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய திறமையை வளர்த்துது. பயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு பாதையா இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு தடவை போனால் காலில் முள்ளு குத்துது, அப்போ அந்த பாதையே ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கு. அப்போ ஒரு ஒரு தடவை போகிறோம், காதில் முள்ளு குத்துது, பயமா இருக்கு, ஐயோ இது ஃபுல்லாக அப்படி முள்ளாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயம் வந்ததுனால அடுத்த மனுஷன் என்ன கண்டுபிடிச்சிருப்போம், செருப்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க இல்லைங்களா.
செருப்பு.
இப்போ அந்த செருப்புல எத்தனை வெரைட்டிஸ் வந்துருச்சு, பாதுகாப்பானதுலேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுலேருந்து ஹெல்த் வரைக்கும் வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ பயத்தினால நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்கள் எத்தனை? அப்போது ஒரு மிருகங்கள் மேலே இருந்த பயம்தான் நம்ம நெருப்பு கண்டுபிடிச்சது அப்படின்னு. இப்போ பயம் அப்படிங்கிறது மறைமுகமாக நம்மளை செயல்பட தூண்டுகின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயத்து மேலே பயம் வராது. சனி அப்படின்னு எடுத்துட்டிங்கனாலே பொதுவாக சனி அப்படின்னாலே எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாங்க சார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே நல்ல குண இயல்புகளும் இருக்கு நமக்கு கொடுக்கறது. அதே மாதிரி தீய குண இயல்புகளை தூண்டக்கூடிய தன்மையும் இருக்கு அப்படிங்க. இப்போ சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம், இவர் வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, ஆஹ் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடுவாங்க. சனி அப்படின்னு வந்தாலே செலவு, விரயம், நோய், கஷ்டம், ஆஹ் ரொம்ப சோம்பேறித்தனம், இப்படியே சொல்லி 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 தான் நமக்கு அது பயமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோயிலுக்கு போறாங்க, ஆஹ் இப்போ சனிக்கு பரிகாரம் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு வாரம் வாரம் போய் அர்ச்சனை பண்றதுன்னு போறாங்க. நீங்க கோயில வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க வந்து விபூதி தருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா விபூதியை வச்சுட்டு அங்கேயே கொட்டி விட்டு வந்துருவாங்க. ஏன்னா சனியோடது வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. இப்போ அவ்வளோ பயம் வந்து சனி மேல இருக்காரு. ஆனா உண்மையிலேயே சனி கிரகத்துக்கிட்ட பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குங்க சார். இப்ப சனி அப்படின்னாலே முதல் விஷயம் மந்தம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது மைனஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகே, பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நிதானம். சனினா சோம்பேறித்தனம்னு சொல்லுவாங்க, மைனஸ். கடினமான உழைப்பும் சனிதான், பிளஸ். சனி அப்படின்னாலே ஒரு தனித்துவமா இருக்கு பாருங்க. மனசலனம், சனி மட்டும் ஒரு மனுஷனை சலனப்படுத்திருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆழமா நீண்ட காலங்களுக்கு அந்த தடுமாற்றம், அந்த குழப்பங்கள், அந்த நீங்க சொல்ற பயம் எல்லாமே ஒண்ணு இருக்கும். ஆனா அதனுடைய அப்படியே பாசிட்டிவ் தன்மை என்ன தெரியுங்களா, செயல்பட ஆரம்பிச்சுட்டா சனி மாதிரி கொட்டி கொடுக்குற ஆட்களும் கிடையாது. அது சொல்லுவாங்க, ஆஹ் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி. ஆனா உண்மையிலே நாம் எதை சனியினுடைய காரகத்துவத்துல நூறு விஷயம் இருக்கும், நீங்க எதை தேடுறீங்களோ அதை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப தேடுகின்ற மனம் சரியாக தேட ஆரம்பிச்சா கொடுக்குற சனி திடமா கொடுப்பாரு. இப்ப சனியினுடைய கால அந்த ஒரு ஏழரை சனியா இருக்கலாம், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி திசை, இப்ப நீங்க சொல்ற இது எதுவாகவே இருந்தாலும் சார் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகத்தினுடைய திசை இல்லை இந்த காலங்கள் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கையில எடுத்துக்கணும்.
ம்.
இப்ப கையில எடுக்கிறது அப்படின்னா என்னன்னா அதை நம்மளுடைய பழக்கத்துல கொண்டு வரணும் அப்படிங்க. இப்போ உங்களுக்கு சனி திசை அப்படிங்கிறது பத்தொன்பது வருஷங்கள் திசை நடத்தும்.
ம்.
இப்போ சனி திசை ஆரம்பிக்குது, அதனால நீங்க வந்து ஒரு சொத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா பத்தொன்பது வருஷம் சொத்து வாங்காம இருக்க முடியுமாங்க சார்? ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாரு. அதே மாதிரி சனி திசை பத்தொன்பது வருஷம் கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? குழந்தை பெத்துக்காம இருக்க முடியுமா? இல்லை, அது நமக்கு நடக்கதான் செய்யும். ஒரு கிரகத்துடைய திசை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கிரகம் மட்டுமே, இந்த இப்ப சனி எடுத்துட்டீங்கன்னா சனி மட்டுமே பத்தொன்பது வருஷம் திசை நடத்தாது.
ம்.
இந்த பத்தொன்பது வருஷங்களும் ஒன்பது கிரகங்கள் பகுத்தெடுக்கும். இப்ப சனினா சனி கூட அதே சனியினுடையது, இதை சுய புத்தின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி திசையில் புதன், சனி திசையில் கேது. அப்ப சனி கேது, சனி சுக்கிரன், சனி சூரியன், சனி எல்லாம் டைப் பண்ணி டைப் பண்ணி தான் அந்த பத்தொன்பது வருஷமும் நமக்கு பலன் நடக்கும். Okay, right. இப்ப இந்த சனி திசையில முதல் விஷயம், நான் பயப்படணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. சனி அப்படிங்கிற திசை நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது என்னதுங்கன்னா இந்த சோம்பேறித்தனத்தை விடணும். இன்னைக்கு இருக்கிற வேலையை நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்றது, நம்முடைய வேலையை அடுத்தவங்களை தூக்கி தூக்கி அடுத்தவங்க தலையில கட்டுறது, நம்ம வேலையை அடுத்தவங்களை பண்ண வைக்கிறது, அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது. ஒரு பிஸ்னஸே நீங்க பண்றீங்க அப்படின்னா கூட நமக்கு நன்றாக தெரிந்த நமக்கு அனுபவம் உள்ள தொழிலை நம்ம பண்ணணும்.
இல்லை என் ஃப்ரெண்டுக்கு தொழில் தெரியும் அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றோம் அப்படின்னு பண்ணுனா ஜென்ரலாகவே அதுக்கு வந்து கேரண்டி கிடையாதுங்கிறப்போ இந்த சனி மாதிரி சுய உழைப்பை விரும்பக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ அந்த இடத்துல கண்டிப்பா பிரச்சனை வருங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கவனிக்கணும். அப்போ முதல்ல என்ன செய்யணும்? சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அன்றன்றைக்கு வேலையை அன்றன்றைக்கு செய்யணும். அதே மாதிரி யார் இருந்தாலும் இல்லைனாலும் என்னுடைய வேலையை நானே செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு சுய முயற்சி, அந்த திடம் நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு இருக்கணும். ஒரு உழைப்புல வந்து நமக்கு ஒரு அசால்ட் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா, இப்போ காலையில ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பாத்திரம் கழுவுறது நம்மளோட வேலை. காலையில எந்திரிச்சு பாத்திரம் கழுவணும், என்ன நேரம் ஆனாலும் நம்ம தான் கழுவியாகணும். அப்ப என்ன செய்யணும்? ஒரு பத்து மணிக்கு பண்ணலாம், ரெண்டு மணிக்கு பண்ணலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. அதை நீங்க கழுவ எடுத்துட்டா ஃபுல்லா கழுவிடணும். அதே மாதிரி கவனம் எதுல இருக்கணும்? கழுவுறதுல இருக்கணும்.
கழுவுறதுல
இவ்வளவுதாங்க சார். இதே இதுதான் நீங்க ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு அசைன்மெண்ட் நீங்க கிரியேட் பண்றதாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை நம்ம செய்தாலும் செய்கின்ற வேலையில நமக்கு கவனம் இருக்கணும். இது எல்லாமே பாசிட்டிவ். இப்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு.
கூலி தரும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் சனியினுடைய அம்சமாவே பார்க்கிறேன். அப்போ நீங்க பரிகாரம் அப்படின்னு இப்ப சனி திசை அப்படின்னா அப்ப அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ரொம்ப சிம்பிள் சார். எப்ப நீங்க இந்த பாசிட்டிவான விஷயத்தை நீங்க கையில எடுத்துக்கிறீங்களோ அப்ப அதுவே பரிகாரம் ஆகும்போது நமக்கே இன்னொன்னு தேவைப்படும். தேவைப்படாதுங்களா? ஏன்னா அந்த செயல் அதற்குண்டான பலனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப பலன் உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கும் போது, பலன் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் போது தனிப்பட்ட பரிகாரம்னு ஒண்ணு உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா பரிகாரம் அப்படின்னாலே ஃபீல் பண்ணி பண்றதுதான். அப்ப நீங்க ஒரு வேலையை நீங்க ரசிச்சு ஃபீல் பண்ணி பண்ணா அதுவே பரிகாரம் ஆயிடும் இல்லைங்க சார். ஸோ அப்போ சனி திசை அப்படின்னு வரும்போது இந்த விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கணும். அப்ப நம்ம பயப்படணுமா? வேண்டாம். நான் புது காரியங்கள் எதுவும் தொடங்க வேண்டாமா? தாராளமா பண்ணுங்க. இவ்வளவுதான் விஷயம்.
அதாவது சனி திசை நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது கடின உழைப்பும் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விடுறதும், அவ்வளோதான்.
ம் செயலில் கவனம்
இப்போ புதன் திசையில் பிறக்கிறவங்க எல்லாமே சனி திசையை பார்க்கறது அப்படிங்கிறது அபூர்வம். ஸோ ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது, கேட்டை, ரேவதி உள்ளிட்ட நட்சத்திரங்கள்லாம். ஸோ இவங்களுக்கு சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது.
ஆக இருக்குங்க சார். அதாவது என்னன்னா எல்லா கிரகங்களுமே நமக்குள்ள இணைஞ்சுதான் நம்மளோட உடம்புல வேலை செஞ்சுட்டே இருக்கும் அப்படின்னு. இப்ப சனியுடைய திசையை எடுத்துக்கிட்டீங்கன்னா திசை நமக்கு நடக்காம இருக்கலாம், ஆனால் கோச்சாரத்தில் சனி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த ஒரு கிரகம் இப்போ அது இல்லை, இப்போ நீங்க புதன் திசையில வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அடுத்து கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசைன்னு வரும் இல்லைங்களா? இப்படி ஒவ்வொரு கிரகங்களினுடைய திசை வரும்போதும் அதுல சனி புத்தின்னு ஒண்ணு உங்களுக்கு வரும்.
சனி புத்தி.
சனி புத்தின்னு ஒண்ணு வரும். அப்போ திசையாக இருந்து பலன் கொடுக்க முடியலன்னாலும் புத்திகள்ல சனியினுடைய இயக்கம் இருந்துட்டு தான் இருக்கும், அது பலன் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
நம் சனியோட நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குமா? இல்லை மற்ற நட்சத்திரங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு இருக்குமா, இல்லை கம்மியாக இருக்குமா?
ஆ சார், அதாவது என்னன்னா, இப்போ சனியினுடைய இது மூணு நட்சத்திரங்கள், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம் அப்படிங்கிறது கடகராசியின் நடுநட்சத்திரமா வரும். அனுஷம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியின் நடுநட்சத்திரமா வரும். உத்திரட்டாதி அப்படிங்கிறது மீன ராசியின் நடுநட்சத்திரமா வரும். இந்த மூணு ராசிகளையுமே நீர் வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீர் வீடுகள்.
நீர் வீடுகள்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு சந்திரன் அப்படிங்கிறது நம்முடைய மனோகாரகன். இந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ, ஓகேங்களா, அதனுடைய தன்மைகள் அந்த நம்மளுடைய மனசுலயும் இருக்கும். அப்ப இங்க சனியினுடைய நட்சத்திரத்துலதான் இருக்காங்க இல்லைங்களா? பொதுவா சனி சந்திரன் இணைவு அப்படிங்கிறது மன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் கொடுக்கும். இது மைனஸ். பிளஸ் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்தித்து முடிவெடுத்து அதை செயல்படுத்துகின்ற திறன் இந்த காம்பினேஷனுக்கு இருக்கிறது தான். ஓகே, இப்ப இவங்க மூணு பேர்த்துக்கும் அதிகமா இருக்குமா குறைவா இருக்குமா அப்படின்னா, பொதுவாவே இந்த நீர் வீடுகள்னு சொல்ற இந்த மூன்று ராசிகளில் இந்த நட்சத்திரங்கள் அமையும் போது தன்னுடைய மன உணர்வுகளை இவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக யார்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஒண்ணு, எல்லாத்துடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வை சொல்ல முடிந்த இவங்கனால தன்னுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது முடிவெடுக்கிறதுக்கு தடுமாற்றங்களும் குழப்பங்களும் உண்டு. நாலாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன அவமானமா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா அது இவங்கனால அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது.
மறக்க மாட்டேன்,
அப்போ அந்த ஒரு மனசோர்வுல இருந்து வெளியில வர்றதுக்கு இவங்களுக்கு நாள் வந்து எடுக்கும். ரைட். இப்போ இந்த சனியினுடைய விஷயம்னா இப்போ இவங்க என்ன பண்ணணும்? இப்போ சனிக்கு நம்ம வந்து கான்செப்ட் எல்லாம் சொன்ன, ஐ மீன் காரகத்துவம் எல்லாம் சொன்னோம் இல்லைங்களா? சனி அப்படின்னாலே கடினமான உழைப்பு, செயலில் கவனத்தை செலுத்துதல் அப்படின்னு. அப்ப இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இதே மாதிரி இயல்போடையே இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள், இந்த இரக்கம் ரொம்ப முக்கியம். இந்த இரக்க குணம், அன்பு, மத்தவங்க பாதிக்கப்படும் போது, மத்தவங்க காயப்படும் போது வழியே போய் உதவி செய்யறது. ஆனா உதவி செய்யும் போது என்ன பிரச்சனையா வந்துறீங்கன்னா, யாருக்கு உதவி செய்யறோம், என்ன உதவி செய்யறோங்கிறதுல ஒரு நிதானமே இருக்கு. எவ்வளவு உதவி செய்யறோங்கிறதுலயும் நிதானம் இருக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களால வந்து ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னா, நீங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் இல்லைனாலும் அவங்க திரும்ப கொடுக்கலைனாலும் தாக்கு பிடிப்பீங்க. அதே ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னா, மீதி இருக்கிற அறுபதாயிரம் நீங்க என்ன செய்வீங்க? இன்னொரு பக்கம் நீங்க கடன் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, உங்க கையில இருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது நல்ல விஷயம், அது சரியான உதவி. ஆனா வெளியில அறுபதாயிரம் ரூபாய் எச்சா கடன் வாங்கி நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, அது தவறு. அவங்க திருப்பி கொடுக்கலைன்னா அந்த பாரம் யாருக்கு? நமக்கு. மன உளைச்சல். மாசம் நீங்க பணம் கட்டணும், வீட்டுல இருக்கிற அத்தனை பேத்துக்கும் நீங்க அதுக்கு பதில் சொல்லணும், ரெண்டாவது அதை நீங்க சமாளிக்கணும்.
இப்ப நாலு இதுவும் தேவையில்லாத உளைச்சல் இல்லைங்களா? இந்த உளைச்சல் அப்படிங்கிறது எதனால வருது? ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சிருந்தா வந்திருக்காது இல்லைங்களா? இதுதான் இந்த மூணு பேர்த்துக்கும் நடக்கிற ஒரு விஷயம். அப்ப என்ன செய்யணும்? யாருக்கு உதவி செய்யறோம், என்ன உதவி செய்யறோங்கிறதுல நிதானம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் மனம் அப்படின்னாலே எண்ணங்களால நிறைஞ்சதுதாங்க. அப்ப மனசு எதையாவது ஒரு விஷயத்த சிந்தனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணும் தெரியுங்களா? ஏதாவது ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நமக்கு தோணிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா கவனம் எதுல இருக்கணும்? இவங்களுக்கு செயலில் தான் கவனம் இருக்கணும். ஏன்னா நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த விடையும் கிடையாது. ஒண்ணு இறந்த காலத்தை தான் நமக்கு அதிகமா இந்த எண்ணங்கள்ல இருந்து ஞாபகப்படுத்தும், அதாவது நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். இல்லை அப்படின்னா எதிர்காலத்தை பத்தின பயம். இதை ரெண்டும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் விடை இருக்குமா? விடை இருக்காது. அப்போ விடை எங்கிருந்து கிடைக்கும்? செயலில் இருந்து தான் கிடைக்கும். ஸோ சந்திர சனியினுடைய நட்சத்திரக்காரர்கள் மூன்று பேர்த்துக்குமே இருக்கிற ஒரே ஒரு விஷயம், இவங்க சனியின் நட்சத்திரத்தில் பிறந்ததுனால் உழைப்பு தான் இவர்களுக்கு பரிகாரம், உழைப்பு தான் இவர்களுடைய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம், உழைப்பு தான் இவங்களுடைய கர்மா. ஸோ அதை இவங்க வந்து ரொம்ப சின்சியரா இவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவர்கள் என்ன லக்ன அடிப்படையில் என்ன ஒரு ஆஹ் கிரக தோஷங்களாக இருக்கலாம், இல்லை பாவக பாதிப்புகள் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதனால் வருகின்ற பாதகங்கள் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எந்த அளவுக்கு இந்த சனியை பார்த்து நம்ம பயப்படுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொட்டி கொடுக்கின்ற ஒரு கிரகம். அப்ப சனி இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நம்ம என்ன இருக்கணும்? நம்மளோட வேலை எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணணும். கடின உழைப்பு அந்த இடத்துல இருக்கணும். ஒர்க்கை போஸ்ட்போன் பண்ணக்கூடாது.